சன் டிவில நான் பிரைம் டைம்ல சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் பிரியமான தோழி. இந்த சீரியல் முடிய போறத பத்தி நடிகை சாண்ட்ரா பாபு அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம இந்த வீடியோல இப்ப தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க பிரியமான தோழி சீரியல்ல ரசிகர்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இரண்டு மேல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரைக்கும் சுமார் ஐநூத்தி தொண்ணூறு எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில திடீர்னு இப்ப சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு வெளியாகி இருக்கு. இதனால இப்ப பிரியமான தோழி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. நிறைய ரசிகர்கள் சீரியல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ரெண்டு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏன் சீரியலை முடிக்கிறீங்க, பிரியமான தோழி சீரியலை விட மோசமான சீரியல் எல்லாம் இருக்கு, அது எல்லாம் விட்டுட்டு இந்த சீரியலை ஏன் முடிக்க போறீங்க அப்படின்னு சோசியல் மீடியால கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல பவித்ரா கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வர நடிகை சாண்ட்ரா பாபு அவர்கள் பிரியமான தோழி சீரியல்ல இப்ப வர சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. ஆனா சில காரணத்தினால இந்த சீரியல் சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுது. இது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நான் சாக்லேட், மக்கள் போன்ற பல சீரியல்ல நடிச்சிருந்தாலும் குறிப்பா இந்த பிரியமான தோழி சீரியல் மூலியமா தான் ஃபேன்ஸ் எனக்கு மிகப்பெரிய அன்பையும் அவங்களோட சப்போர்ட்டையும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீரியல் இவ்ளோ சீக்கிரம் முடிவுக்கு வரும்னு நான் உங்களை மாதிரி தான் எதிர்பார்க்கல. இந்த சீரியல் முடிவுக்கு வரது உங்களுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கோ அதை விட எனக்கு பல மடங்கு அதிர்ச்சியா தான் இருக்கு. மேலும் கண்டிப்பா உங்க எல்லோரையும் வேற ஒரு ப்ராஜெக்ட்ல மீட் பண்றேன். அது வரைக்கும் நீங்க இதே மாதிரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சாண்ட்ரா பாபு அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் பிரியமான தோழி சீரியல் முடிவுக்கு வரப்போறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.